T twenty format ஹிஸ்டரியவே வந்துட்டு திரும்பி பார்க்க வச்சிருக்காரு rinku singh. உண்மையிலேயே வந்துட்டு இவருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வாய்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா ஈஸியாக ஒவ்வொரு டீமையும் பீட் பண்ணியிருக்கலாம். என்ன அட்டிங்க சக்கையாக புரிஞ்சுட்டாரு ஜிம்பாபேவை. அதாவது இந்தியா ஜிம்பாப்வே ஐந்து டி டுவெண்ட்டி வந்துட்டு மோதுறாங்க. ஓவரால் ஐந்து போட்டியுமே இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ஜிம்பாப்வேவுக்கு வந்துட்டு அவங்க ஓன் கண்டிஷன் ஓகேவா. ஜிம்பாப்வேவும் சமீபத்தில் சிறப்பாக ப்ளே பண்ணி வரார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் தெரியல. உண்மையிலே கிரிக்கெட் ஹிஸ்டரியில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு அவங்க விரும்புவாங்க. ஆனால் இந்திய ஃபேன்ஸ் வந்துட்டு இப்படியெல்லாம் நடக்குமா அப்படி பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்காருங்க நம்ம ரிங்கு. வேற லெவலில் காது ரெண்டு ரிங்குன்னு சுத்துமே வடிவேல் காமெடி போல தாங்க கச்சா முச்சா கச்சா முச்சான்னு அடிச்சு நொறுக்கிட்டாரு. அதாவது இந்தியா ஜிம்பாப்வே இரண்டாவது T twenty warm up match நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த காரணம் என்னன்னா இந்தியா வந்துட்டு மிகப்பெரிய டீம், ஜிம்பாப்வே வந்துட்டு ஒரு லோக்கலான டீம் ஓகேவா. அவங்க வந்துட்டு மிகப்பெரிய டீமோட லைவ் மேட்ச் மோதுறதுக்கு முன்னாடி ஒரு முட்டோ முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் கேட்டிருந்தாங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தெல்லாம் பந்தாடி இருக்காங்க என்றே சொல்லலாம் இந்திய பேட்ஸ்மேன்கள். அதாவது second T twenty match India Zimbabwe warm up match நடந்தது. டாஸ் வின் பண்ணிய இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஏன்னா அந்த ஆடுகளம் தன்மையை புரிஞ்சுக்கிற ஓகேவா. அண்ட் சிஎஸ்கே பிளேயரும் பிரதானமாக அதாவது கிட்டத்தட்ட ஆறு விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு என்று சொல்லாங்க. இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. சுபன் கில், ருத்ராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக இறங்கினாங்க. சுபன் கில் வந்துட்டு டீசெண்டான நாக்கு, சின்ன சின்ன கேமியோ ரோலு. கில் வந்துட்டு முப்பத்தி மூணு ரன்ல அவுட்டுங்க. பன்னெண்டு பந்தில் என்னமோ முப்பத்தி மூணு ரன்ல அவுட்டு. அடுத்து ஒன் டவுனில் வந்துட்டு rinku singh இறங்கினாரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக ரிங்கு சிங்கை யூஸ் பண்ண போறாங்க என்றும் ஒரு முக்கியமான ஹிண்ட் வந்திருக்குங்க. வேற லெவலில் அவர் கொடுத்த வாய்ப்பை வந்துட்டு கொத்தா தூக்கியிருக்காரு என்றே சொல்லலாம் ஜிம்பாப்வே பவுலர்ஸை. ஈவிரக்கம் இல்லாத அடிங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு சிக்ஸர் வீசியிருக்காரு. இருபத்தோரு பந்தில் மனுஷன் ஈவிரக்கம் இல்லாம சதம் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது கிரிக்கெட் உலக டைரக்டா இவர் பக்கம் திருப்பியிருக்காரு என்றே சொல்லலாம். இருபத்தி ஒரு பந்தில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல செஞ்சுரி அடித்த முதல் பேட்ஸ்மேன் இவர் தாங்க. என்ன ஜிம்பாப்வேவுக்கு எதிராக அடித்தாலும் அவர் அடித்த ஒவ்வொரு அடியுமே சும்மா அம்மி மாதிரி இருந்தது. இது அடியா இடியா அந்த மாதிரிதாங்க இடிச்சாரு ஜிம்பாப்வே பவுலர்ஸை. இந்திய டீம் ஸ்கோர் அதாவது இதற்கு முன்பு நடந்த டி டுவெண்ட்டி போட்டியிலையும் சரி, முதல் T twenty match warm up match நடந்ததுங்க. இந்த மேட்ச்லையுமே இந்திய ஸ்கோர் வந்துட்டு முந்நூற்றி ஒன்று வந்துட்டு கடந்துருக்குங்க. அசால்ட்டாக ஃபிஃப்டி ஓவர் ஸ்கோரை வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அடித்து நிமிக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்களுக்கு கையும் வரல காலும் வரல. அதாவது ஜிம்பாப்வே டீமே ஓவரால் பிரீஸ் மோடுக்கு ஆயிட்டாங்க, ஒன்றுக்கு போ போயிருச்சு என்றுதான் சொல்லணும். பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிஎஸ்கே பிளேயர் தேஷ்பாண்டே எடுத்திருந்தாங்க இல்லையா, தேஷ்பாண்டே செம்மையாக ஸ்விங் பண்ணி ஏறத்தாழ ஏழு விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஒத்தாலா வந்துட்டு பவுலிங்கில் என்ன சொல்றது ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார். ஜிம்பாப்வேவை சித்து அப்படின்னு ஊதி தள்ளிட்டாரு என்று சொல்லாங்க. போங்கடா வெக்கங்கட்ட பயல்களான்னு. பட் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. நூற்றி பத்து ரன்ல அவங்கள ஆல் அவுட் பண்ணி மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் இந்தியா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஜிம்பாப்வேவுக்கு எதிராக வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க.
இந்த வார்ம் அப் மேட்ச் மாதிரி லைவ்ல முந்நூறு முந்நூற்றம்பது ரன் ஸ்கோர் பண்ணாங்கன்னு வைங்களேன், அது இந்திய ஃபேன்ஸுக்கு பார்க்கவே அந்த மேட்ச் வேற லெவல் கூஸ் பம்ப் என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய தீபாவளி செலிப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே. பட் rinku singh வந்துட்டு இருபத்தி ஒரு பந்தில் அதிவேகமாக செஞ்சுரி அடிச்சு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஒரு சிம்ம சொப்பனமாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையும் அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பையும் வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.